லிட்ரேச்சர்ன்றதே வந்து ஹைலி சென்சிட்டிவ்னஸ், மிக மிக நுட்பமான ஒரு விஷயந்தான் இலக்கியம். இது வந்து நாங்கள் சத்தம் போட்டுன்னு இருப்போம், நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம், நீ பேசுகிறத பேசு, எனக்கு சத்தியமாக அப்படி பேசுகிறதா தெரியாது, அப்படி ஆள் இல்லை. அப்புறம் ரைட்டர்ஸ் வந்து பேசவே மாட்டாங்க, எழுத்தாளர்கள் வந்து பேசவே மாட்டாங்க. ஏன்னா அவன் பேசும்போது தன்னுடைய மன நுட்பத்தை இழந்துருவான். எதிரிலேயே அவனுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும், கை தட்டுவாங்க, அழுவாங்க. அப்படி பண்ண பண்ண இவன் என்ன நினைப்பான், நமக்கான ரெஸ்பா அதனால தான் ரைட்டிங்கில் அது தெரியாது. என்னுடைய ஒரு கதையை படித்து நீங்கள் அழுவுறீங்க, நீங்கள் உங்களுடைய பழைய ஞாபகம் வந்துடுச்சுன்றது எனக்கு தெரியாது. அதனால் ரைட்டர்ஸ் வந்து இப்படி ஸ்டேஜுக்கு வராமங்கிறது, லைட்டு முன்னாடி நிற்காதங்கிறது, அது எல்லாமே அவனை வந்து ஒரு ரைட்டராக வச்சுருக்கோம். ஆனால் வேறு வழி இல்லாமல் ரைட்டர்ஸ் சில நேரங்களில் பேசவும் ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. அப்படி தான் நான் வந்து லண்டனுக்கு வந்தேன். எனக்கு லைஃப்பில் வந்து பெரிய எதிர்பார்ப்புகள், பெரிய கனவுகள் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் நேற்று தான் லண்டனுக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடி இங் யூரோப்பில் பல நாடுகளுக்கு போயிருக்கேன். அங்கெல்லாம் இல்லாத ஒரு விஷயம், அல்லது இந்தியாவில் இல்லாத ஒரு விஷயம், குறிப்பாக தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு விஷயமா நான் பார்த்தது, இந்த நாடு ரொம்ப அழகாக இருக்குது, நிறைய கார் இருக்குது இந்த நாட்டில். நேற்று நான் மத்தியானத்தில் வந்து இன்றைக்கி வர வரலும் மனிதர்களே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. கார் தான் அதிகமாக இருந்துச்சு, மனுஷங்களே இல்லை. இதே மாதிரியான ஒரு நிலைமையை வந்து நான் ஃபின்லாண்டில் பார்த்தேன். இதை விட இன்னும் கொடுமையாக இருந்துச்சு. அப்போ வந்து சார் நான் சாயங்காலமே ஃப்ளைட் போடுங்க, நான் இன்றைக்கே ஊருக்கு போயிடணும்னு சொல்லி அவர் சொன்னார். அந்த ஃபின்லாந்தில் என்னை ஹோஸ்ட் பண்ண ஒரு நண்பர் சொன்னார், சார் இங்கே நிறைய பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, பத்து நாள் இருபது நாள் பொறுத்து தான் அவங்க இறந்துட்டாங்கன்ற செய்தியை யாரோ பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லி தெரியுது. அப்புறமா கவர்மெண்ட் வந்து அந்த அழுகிய பணத்தை எடுத்துன்னு போகிறாங்க. அப்போ இந்த உலகம் பல நாடுகளில் பயங்கர வசதி இருந்தாலும் கூட மிகப்பெரிய தனிமையாலையும் பயங்கரமாக துயருற்று இருக்கு. இலக்கியத்துக்கு அல்லது இலக்கியவாதிக்கு, எழுத்தாளனுக்கு என்ன வேலை அப்படின்னா, நமக்கு எல்லா சௌரியமும் கிடைக்குது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கொஞ்சம் யோசித்தீங்கன்னா நம்மளுக்கு புரியும். இப்போ இங்கே இருக்கிற அதிக உச்சபட்ச சௌரியம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ஒரு நல்ல கார், ஒரு ரெண்டு ரூமுக்கு ஏசி, ஒரு நல்ல வீடு. அதான் என்ன கேட்டிங்கன்னா நம்ம நாட்டில் இருந்தாவே இது எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருக்கும். கொஞ்சம் உண்மையிலே இப்போ யோசித்து பார்த்தா இது இந்த இங்கே வந்து இப்படி ஒரு குளிர் பிரதேசத்தில் இந்த வெள்ளைக்காரங்க மூஞ்சியை பார்த்துக்கின்னு எனக்குன்னா இவங்களை பார்த்தா கோபம் வருது. என்ன என்னென்னா ஏதோ ஒரு வகையில் இவங்களை பற்றி நான் நிறைய படிச்சுட்டேன். ஆமாம், இவங்க அங்கே இருக்கும்போதெல்லாம் என்னென்ன அக்கிரமம் பண்ணாங்க அதெல்லாம் படிச்சுட்டேன். அதனால் எந்த வெள்ளைக்காரனையும் நேசிக்க முடியல நம்மளால்.
இப்போ செக்யூரிட்டியாக அந்த கேட் கீப்பராக இருக்கிறாங்களா, அதெல்லாம் பார்த்தா சந்தோஷமாக இருக்குது. இந்த இப்போது நம்ம மனோகர் சார் மனோகர் சார் கடைக்கு போனோன்னே ஒரு வெள்ளைக்காரன் வந்து இவர்கிட்ட வேலை செய்கிறான். ஆஹா, நல்ல பழி வாங்கல் தான் இதுன்னு தோணுச்சு எனக்கு. என்னன்னா அவங்கள்ட்ட தான் நம்ம முன்னோர்கள்லாம் வேலை பார்த்துருந்தாங்க. இப்போ நம்ம ஆளுங்க இங்கே வந்து முதலாளிகளாகி மகனே வா நீ வந்து என்கிட்ட வேலை செய் அப்படின்னு சொல்லிக்கிறது ரொம்ப சந்தோஷம். இது வந்து மனித குரூரம் இல்லை, மனுஷனுக்கு ஏற்பட்டுக்கிற குரூரம்லாம் இது இல்லை. அது என்னன்னா நம்ம வந்து நம் நம்ம ஜென்ரேஷன்லேயே அது ரெண்டையும் பார்த்துட்டோம். நம்ம அப்பா அம்மா ஜென்ரேஷனில் அவன் நம்மளை ஆட்சி பண்ணதை பார்த்தோம். அப்புறம் சார், அதாவது மனுஷனுக்கு மிகப்பெரிய துயரமே நம்முடைய நினைவுகள் தான் சார். நம்ம நினைவுகள் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், இது எல்லாத்தையும் மறந்துடலாம். சிறைச்சாலைன்னு ஒரு படம் வந்துச்சு, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. அந்த படத்தில் நிறைய பேரை வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதுக்காக நாடு கடத்துவாங்க. அந்த சீஷோரில் உட்காந்து ஒருத்தன் வந்து எழுதுவான் அவனுக்கு என்ன தண்டனைன்னு. ஒவ்வொருத்தனா அந்த கப்பலில் ஏற்றுவாங்க. எங்கே அனுப்புவாங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு தீவாந்திர தண்டனை, ஒரு ஆயுள் தண்டனைக்காக அனுப்புவாங்க. ஒவ்வொருத்தனா அனுப்புவாங்க. அப்போ ஒருத்தன் வந்து அவன் பேர் வாசிப்பான், ராமன் அப்படின்னு வாசிப்பான். அது கீழே அவன் என்ன குற்றம் பண்ணான் அப்படின்னு எழுதுவாங்க. அதுக்கு கீழே அவனுக்கு எத்தனை வருஷம் ஜெயில் தண்டனை அப்படின்னு இந்த மூணு எழுதி அவனை. இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் தான். நம்ம நம்ம அண்ணன் தம்பி, நம்ம அப்பா, நம்ம பங்காளிங்க, இவங்க தான். அவங்க யாரோ வேற ஆள் கிடையாது. அப்போ அந்த ராமன் அப்படின்னு ஒரு வெள்ளைக்கார தோற வாசிப்பான், ராமன் மிஸ்டர் ராமன் அப்படின்னு. அந்த ராமன் வருவான், தண்ணி பற்றும் இந்த பேப்பர் மேலே கடல் தண்ணி லேசாக பற்றும். பட்டோடனே இவன் இவன் பார்ப்பான், எத்தனை வருஷம்னு சொல்ல தெரியாது, ஏன்னா அது மேலே தண்ணி பட்டுரும். உடனே இவன் சொல்லுவான், துரை வந்தே மாதரம்னு சொன்னான் துரை, அது மட்டும்தான் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு தெரியும் அவனுக்கு என்ன தண்டனை, நான் ஒண்ணுமே பண்ணல, வந்தே மாதரம் சொன்னேன், ஒரு வருஷம் தான் எனக்கு தண்டனை, எப்பா ஏதாவது சொல்லிட்ட போடுறான்னு அர்த்தம் அதுக்கு. இவன் எப்படி பார்ப்பான், இவனை பார்ப்பான், துரை வந்தே மாதரம்னு சொன்னேன், ஒன் இயர் ஒன் இயர் துரை அப்படின்னு சொல்லுவான். அப்படிப்பட்டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் அப்படின்னு. எனக்கு நான் அந்த படம் பார்த்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். ஒரு மனுஷன் ஒரு வருஷம்தான் அவனுக்கு தண்டனை, தண்ணி பட்டுச்சு அப்படின்னு ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்ட்ரா பதினாலு வருஷம் ஒண்ணுமே செய்யாததுக்காக ஒருத்தன் போய் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் போய் இருக்க போறான். இதெல்லாம் கடந்து வந்துடுறோம். நாம பார்க்குற ஒரு ஒரு மனுஷனையும் எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வருது. அப்போது இலக்கியவாதிகள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில, தெரிஞ்சிருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஒரு அண்ணன் மாதிரி அல்லது ஒரு டீச்சர் மாதிரி இருந்த பிரபஞ்சனுடைய நினைவு நாள் நீ.
பிரபஞ்சன் வந்து ஒரு மகத்தான எழுத்தாளர். அவர் வந்து கடைசி காலத்துல பயங்கரமா கஷ்டப்பட்டாரு அப்படின்னு நானும் என்னுடைய சில நண்பர்களும் சேர்ந்து அவருக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணோம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அதிர்ஷ்டவசமாக பன்னெண்டு லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. ஒரு மேடையில் வச்சு பிரபஞ்சனுக்கு வந்து அவருடைய நண்பர் சிவகுமார், ஆக்டர் சிவகுமார்கிட்ட கொடுத்து அந்த பன்னெண்டு லட்ச ரூபாய் ஒரு ட்ரேவில் வச்சு நீங்கள் எடுத்துங்க சார் அப்படின்னு சொன்னோம். பிரபஞ்சன் வந்து அந்த கேஷ் அப்படியே கையில் எடுத்தார். எடுத்தோடனே மைக்கை நான் வாங்கி சொன்னேன், சார் தயவுசெய்து இந்த பணத்தை எடுத்துன்னு போய் பேங்க்ல போடாதீங்க, இதில் ஒரு வட்டி கிடைக்கல, அந்த வட்டியெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க, இந்த பணத்தை இன்னிலிருந்தே செலவழிக்க ஆரம்பிங்க. உடனே ஆடியன்ஸ்லேருந்து ஒருத்தர் ஏஞ்சி கேட்டார், செலவழிஞ்சிச்சுன்னா என்ன, நாங்கள் மறுபடியும் பதினஞ்சு லட்ச ரூபாய் கலெக்ட் பண்ணி தருவோம்னு சொன்னேன். உண்மையிலே பிரபஞ்சன் வந்து பேங்க்லேயே போடல அந்த பணத்தை. அப்போது அதை வாங்கிட்டு அவர் ஒரு ஏற்புரை நிறுத்தினார், ரெஸ்பான்ஸ் டாக். அவர் சொன்னார், என்னால் அந்த வார்த்தையை உங்ககிட்ட சொல்ல முடியல. அந்த மேடையில் நின்று ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு தமிழ் சமூகம் இரண்டு வேளை உணவை, மூணு வேளை இல்லை, இரண்டு வேளை உணவை உத்தரவாதப்படுத்தியிருந்தால் நான் இன்னும் சில ஆயிரம் பக்கங்கள் எழுதியிருப்பேன் அப்படின்னு சொன்னார். விட்டுட்டோம் நம்ம வந்து புதுமை பித்தன் என்கிற ஒரு மகத்தான கலைஞனை டிபி நோய்க்கு வந்து மாத்திரை வாங்க காசு இல்லாத புதுமை பித்தன் வந்து செத்து போனான். யாராவது வீட்டு திருவனந்தபுரத்தில் வந்து கடைசி காலத்தில் அவர் இருக்கும்போது வீட்டுக்கு வெளியே யாராவது சைக்கிளில் பெல் அடிச்சா கதவு திறந்து பார்ப்பார். என்னன்னா யாராவது நம்மளுக்கு ஒரு ஐம்பது ரூபாய் மணி ஆர்டர் அனுப்பியிருப்பாங்களா அப்படின்னு. யாருமே அனுப்பல. திருவனந்தபுரத்தில் அனாதையாக புதுமை பித்தன் செத்து போனார். அந்த வாரிசுனுடைய கடைசி ஆள் வந்து பிரபஞ்சன். எனக்கு ரெண்டு வேளை சாப்பாட்டை நீங்கள் உத்தரவாதப்படுத்தியிருந்தால் நான் இன்னும் சில ஆயிரம் பக்கங்கள் எழுதியிருப்பேன். நாம் இன்னும் எவ்வளோ காலத்துக்கு நான் இந்த கலை நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்தேன், பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம குழந்தைகளை நீங்கள் ஆட வைக்கிறீர்கள், பாட வைக்கிறீர்கள், ரொம்ப காஸ்ட்லி ட்ரெஸ் போட்டு அவங்கள அழகு பார்க்கிறீர்கள். என் குழந்தையா இருந்தாலும் நான் அதெல்லாம் பண்ணுவேன், அதெல்லாம் பயங்கர சந்தோஷம். ஆனால் இன்னும் எத்தனை தலைமுறைக்கு இந்த கொண்டாட்டங்களில் மட்டுமே தமிழ் சமூகம் இருக்க போகிறது என்கிற பெரிய கேள்வி எனக்கு இருக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன ஒரு புத்தகத்தை வாங்கி இந்த புத்தகத்தை படி, இவர் தான் பிரபஞ்சன் தாத்தா, இவர் தான் ஜெயகாந்தன் தாத்தா, இவர் தான் புதுமை பித்தன். ஏன் எழுத்தாளன் இந்த உலகத்தில் மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்க வேண்டும் என்று என்னை போன்றவர்கள் ஆசைப்படுகிறோம் என்றால், ஒரு முதலமைச்சரை விட, ஒரு ஜனாதிபதியை விட, ஒரு பிரதமரை விட இன்னும் ஒரு படி மேலே இருக்க வேண்டியவன் ஒரு ரைட்டர்.
ஏனென்றால் இவர்கள் யாரும் இந்த சமூகத்திற்கும் அடுத்த ஜெனரேஷனுக்கும், நாம் பெற்றெடுக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த நாட்டின் விழுமியங்களை, இந்த நாட்டின் இறையாண்மையை கடத்தி விட்டு போவதில்லை. ஒரு எழுத்தாளன் மட்டும்தான் எழுதி ஒரு திருக்குறளுக்கு பக்கம் இன்னும் எவ்வளவு நாள் நாம் திருக்குறளை பற்றி, பைபிளை பற்றி, மறுபடியும் மறுபடியும் பழைய இலக்கியங்களுடைய பெருமைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். பேசிட்டோம், முடிஞ்சிடுச்சு. நிகழ்கால வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அது அதை விட துயரமானது. நம்ம குழந்தைங்க இங்கே ஆடுறாங்க, பாடுறாங்க, சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் இன்றும் த இன்னைக்கும் இந்தியாவினுடைய பஸ் ஸ்டாண்ட்ல அண்ணா ஒரு ரூபா குட்னா என்கிற குரலை நீங்கள் நீங்களும் நானும் கடந்து போய் கொண்டுதான் இருக்கிறோம். அன்சியபிள் பர்சனாக அவர்களை பார்க்க கூட மறுக்கிறோம். அவங்க குழந்தை இல்லையா? அந்த குழந்தைகளுக்கு ஒரு அப்பா அம்மா இல்லையா? அந்த குழந்தைகளுக்கு உடன் பிறந்த சகோதரிகள் இல்லையா? அவங்க அப்பா அம்மாவுக்கு தலை சீவி பூச்சூடி அந்த குழந்தைகளை ஆட வைத்தும் பாட வைத்தும் பார்க்க வேண்டும் என்கிற ஆசை இல்லையா? அந்த குழந்தைகளை நாம் நிராகரிக்கிறோம். நாம் அவர்களை பார்ப்பது கூட இல்லை. நாம் முழுக்க முழுக்க குடும்பம் என்கிற ஒரு அமைப்புக்குள் சிக்கி நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைப்பதிலேயே நம்முடைய வாழ்நாளை எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு நடுவில் தான் இலக்கியம் நம்முடைய தோல்வியில் நம்முடைய தோளில் கைத்தட்டி, இல்லப்பா கொஞ்சம் இரு, ப்ளீஸ் இரு, வாழ்க்கை இன்னும் துயரமானது, வாழ்க்கை இன்னும் துரோகங்கள் நிறைந்தது, வாழ்க்கை இன்னும் அழகானது, வாழ்க்கை இன்னும் துயரமானது சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். பிரபஞ்சனை நான் ஏன் இன்றைக்கும் முக்கியமான எழுத்தாளர் என்று சொல்கிறேன்? அவருடைய அபஸ்வரம் என்று ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையை என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். நண்பர்களே, இங்கு இருக்கிறவர்களில் நிறைய பேர் என்னை மாதிரி அப்பாக்களாக இருப்பீர்கள், நிறைய பேர் என்னுடைய மகன் வயதில் இருக்கிற மகன்களாக இருப்பீர்கள். நீங்கள் என்றைக்காவது உங்க அப்பாவோடு சேர்ந்து ஒரு நீண்ட தூரம் நடந்து போயிருக்கிறீர்களா வாழ்க்கையில் என்று யோசித்து பாருங்கள். ஒருவேளை அந்த அற்புதமான தருணத்தை தவறவிட்டிருந்தால் இந்த வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் அப்பாவோடு சேர்ந்து ரொம்ப தூரம் நடந்து போகணும். கார்ல கிடையாது, பைக்ல கிடையாது, ட்ரெயின்ல கிடையாது, ஃப்ளைட்ல கிடையாது, நடந்து போக வேண்டும். இந்த அபஸ்வரம் கதையில் ஒரு அப்பா தன்னுடைய மகனை பார்த்து, இன்னைக்கு லீவு போடுறேன் அப்பா, கோர்ட்டுக்கு போகணும் என்று சொல்லி அந்த கதையை ஆரம்பிக்கும். அந்த பையனும் அப்பாவும் ரொம்ப தூரம் நடந்து போவார்கள். நண்பர்களே, உங்கள் அப்பாவோடு நீங்கள் நடந்து போகிற போது ஒரு பத்து நிமிட நடையில் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையும் உங்கள் அப்பாவின் கையும் ஒன்றாக பிணைந்து கொள்ளும். யாருமே சொல்லித்தர மாட்டார்கள். அது ஒரு வகையான இரத்த பாசம். இந்த கையை ரெண்டு பேரும் இறுக்கி பிடித்துக் கொள்வீர்கள். மகனே என்னை கைவிட்டு விடாதே என்கிற வார்த்தைகளால் சொல்ல முடியாத இரத்த நாளங்களின் வழியே அந்த அப்பா தன்னுடைய ஏக்கத்தை, பிரியத்தை உங்களுக்கு கடத்துவார். அப்பா நீதான் என்னுடைய ஆதுரம் என்று அந்த பையன் தன்னுடைய இரத்த நாளங்கள் வழியே அப்பாவுக்கு செய்தி அனுப்புவான். அப்படி ஒரு அற்புதமான தருணம் வாழ்க்கையில் கிடைக்காமல் போன அப்பாக்கள் துரதிருஷ்டசாலிகள், கிடைக்காமல் போன மகன்களும் துரதிருஷ்டசாலிகள். அந்த அபஸ்வரம் கதையில் வருகிற அந்த வயதான அப்பாவும் பையனும் நடந்து போவார்கள். அன்றைக்கு மழை பெய்யாது, ஆனாலும் அப்பா கையில் ஒரு குடையை எடுத்துக்கொண்டு வருவார். இவர்கள் எதற்காக கோர்ட்டுக்கு போகிறார்கள், அதுதான் கதை. அப்பாவும் மகனும் போய் கோர்ட்டில் ரொம்ப நேரம் நின்று கொண்டிருப்பார்கள். திடீரென்று அங்கு குமரேசன் மாமா என்று ஒருவர் வருவார். இந்த குமரேசன் மாமாவை பார்த்தவுடன் அப்பா தலை குனிந்து கொள்வார். குமரேசன் மாமாவும் அப்பாவை பார்த்து தலை குனிந்து கொள்வார். கொஞ்ச நேரம் பொறுத்து அப்பாவை நீதிபதி கூண்டில் ஏற்றுவார். கூண்டில் ஏற்றி அப்பாவை விசாரிப்பார். நீங்க ஒரு லட்ச ரூபாய் ஜாமீன் கையெழுத்து போட்டு நீங்க தானே பணம் வாங்கினீங்க என்று அப்பாவை கேட்பார். ஆமாம் என்று சொல்வார். அப்புறம் ஒன்றரை வருஷமா நீங்க வட்டியும் கட்டல அசலும் கட்டல என்று கேட்பார். அப்பா என்ன சொல்ல போகிறார் என்று மகன் அப்பாவை பார்த்து கொண்டிருக்கும் போதே அப்பா சொல்லுவார், நான் இன்னும் ஒரு மாதத்தில் வட்டியும் அசலும் சேர்ந்து கட்டி விடுவேன். நீதிபதி தீர்ப்பு எழுதுவார். ஒரு மாதத்திற்குள்ளாக அசலும் வட்டியும் சேர்ந்து இவர் சேட்டுக்கு கொடுக்காவிட்டால் அவருடைய வீடு ஜப்தி செய்யப்படும் என்று எழுதி தீர்ப்பு முடிக்கப்படும். கீழே இறங்கி வருகிற போது அப்பா மறுபடியும் குமரேசன் மாமாவை பார்ப்பார். அந்த பையனுக்கு எல்லாமே தெரியும். இந்த ஒரு லட்சம் ரூபாயை அப்பா ஒரு நாளும் கை நீட்டி வாங்கினதே இல்லை. பஞ்சம் பிழைப்பதற்காக குமரேசன் மாமா தன்னுடைய மனைவியோடு தஞ்சாவூரிலிருந்து பாண்டிச்சேரிக்கு வந்தபோது அப்பா தன்னுடைய தென்னந்தோப்புக்கு முன்னால் இருக்கிற ஒரு சின்ன இடத்தை பங்கடை வச்சுக்க என்று அனுமதித்தார். அப்படியே குமரேசன் மாமா கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து ஒரு பிஸ்கட் கம்பெனியினுடைய டீலர்ஷிப் எடுப்பதற்காக ஒரு சேட்டிடம் போய் ஒரு லட்சம் ரூபாய் கடன் கேட்கிறார். அந்த சேட்டு, ஒருவேளை நீ பணத்தை திருப்பி தராவிட்டால் உங்கள்கிட்ட என்ன சொத்து இருக்கிறது என்று கேட்கிற போது அந்த குமரேசன் மாமா வந்து அப்பா கிட்ட நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுங்க என்று கேட்பார். கதை எவ்வளவு பிரமாதமான விஷயத்தை வாழ்க்கை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்படி ஒரு அனுபவம் கிடைத்திருக்கும். அந்த அப்பா சொல்லுவார், எப்ப சேட்டு உன்னை நம்பலையோ அப்பயே நீ அவன்கிட்ட பணம் வாங்கக்கூடாது. என் வீட்டை அடமானம் வச்சு எனக்கென்று ஒரு லட்ச ரூபாய் வாங்கி உனக்கு தருகிறேன் குமரேசா என்று அவர் வீட்டை அடமானம் வைத்து ஒரு லட்ச ரூபாயை வாங்கி குமரேசனுக்கு பிஸ்கெட்டு டீலர்ஷிப் எடுப்பதற்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்திருப்பார். முதல் இரண்டு மாதங்கள் குமரேசன் மாமா வட்டி கொடுத்திருப்பார் அந்த சேட்டுக்கு. அதுக்கப்புறம் வட்டியும் கொடுக்கவில்லை, அசலும் கொடுக்கவில்லை. இப்பொழுது அப்பாவுடைய வீடு ஜப்திக்கு போகிறது. திரும்பி வரும்போது மகன் அப்பாவிடம் கேட்பான், ஏன்பா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல ஜட்ஜிக்கிட்ட, நான் வாங்கலை, வாங்கி குமரேசனுக்கு தான் கொடுத்தேன், சொல்லி சொல்லி என்ன ஆக போகிறது? நியாயம், தர்மம், இறையாண்மை எல்லாம் செத்துப்போன ஒரு உலகத்தில் இதை மட்டும் சொல்லி நான் என்ன என்னை யோகியன் என்று நிரூபித்துக் கொள்ளப் போகிறேன்? மகனே, ஒன்றே ஒன்று தெரிந்து கொள், ஒரு வீடு என்பது ஒரு மனிதனுக்கு ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆனால் இந்த வீட்டை நான் பார்த்து கட்டினது. என் வாழ்க்கையில் நானே அந்த வீட்டை இழப்பதற்கு சம்மதிக்கிறேன். எப்படியாவது எப்படியாகிலும் நியாயம் தர்மம் என்பதை பற்றி கொண்டு இந்த உலகத்தில் நீ பிழைத்து கொள்ள வேண்டும். குமரேசனை மாதிரி ஒரு நாளும் ஆய்விடக்கூடாது என்று மட்டும்தான் அப்பாவாக உனக்கு என்னால் சொல்ல முடிகிறது மகனே என்று அந்த உரையாடல் நீளும். வீட்டுக்கு மூன்று மணிக்கு வருவார்கள். சாப்பிட உட்கார்கிற அந்த தருணத்தில் வீட்டுக்கு முன்னால் ஒரு பெரிய கார் வந்து நிற்கும். காரிலிருந்து விசாலாட்சி என்கிற ஒரு மாமி இறங்கி வருவார்கள். அப்பா அமைதியாக விசாலத்துக்கும் ஒரு இலை போடு என்று சொல்வார்கள். விசாலாட்சி குமரேசன் மாமாவினுடைய மனைவி. கிட்டத்தட்ட நூறு பவுன் நகை போட்டு கொண்டு வீட்டுக்கு வந்திருப்பார். அழுகையும் கண்ணீருமாக சாப்பிட வரலனா உங்கள்கிட்ட தனியாக பேசணும் என்று ஒரு அறைக்கு அழைத்து போய் ஒவ்வொரு நகையாக கழட்டி அந்த டேபிள் மேலே வைப்பாள். என் வீட்டுக்காரர் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. இந்த நகை, இந்த வாழ்க்கை, நான் கட்டுகிற புடவை எல்லாம் நீங்கள் கொடுத்த பிச்சை. தயவு செய்து இந்த நூறு பவுனையும் கழட்டி உங்களுக்கு தரேன். நூறு பவுனையும் வித்தா ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட முடியுமான்னு எனக்கு தெரியலண்ணா, ஆனால் இது மட்டும்தான் என்னால் முடியும் என்று விசாலாட்சி சொல்ல அப்பா உடனடியாக என்னை குமரேசனை விட நீதான் அவமானப்படுத்துகிறாய் விசாலாட்சி என்று அதை மௌனமாக மறுப்பார். அந்த நகையெல்லாம் போட வைத்து அந்த அம்மாவை கூட உட்கார வைத்து சாப்பிட வைத்து வெளியில் வந்து காரில் ஏற்றுகிற போது அவர் சொ அவர் அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை ரொம்ப அபூர்வமானது. விசாலம், நாம் எல்லாம் இப்போ இருட்டில் நிற்கிறோம், காலையில் விடியாமலா போய்விடும் என்று அந்த கதையை பிரபஞ்சன் முடித்திருப்பார். எல்லார் வாழ்க்கையிலும் இப்படி ஒரு டார்க்னஸ் இருக்கிறது. எல்லார் வாழ்க்கையிலும் யாரோ ஒரு குமரேசன் மாமா துரோகம் செய்திருக்கிறார். எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு இருட்டு இருந்திருக்கிறது. எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு வெளிச்சம் இப்பொழுது தெரிய ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் இந்த பழைய நினைவுகள் தான் நம்மை உந்தி உந்தி தள்ளிக்கொண்டே இருக்கிறது. எல்லாம் கிடைத்து விட்டது. இங்கிலாந்தில் வந்து நமக்கு ஒரு நல்ல கார் கிடைத்து விட்டது, வாழ்வதற்கு ஒரு அருமையான வீடு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒன்று நம்மை பின்னால் ஒரு நிழல் மாறி துரத்துகிறது. அந்த ஏதோ ஒன்று எது? நாம் இழந்தவைகள். குறிப்பாக நான் தெரிந்து கொண்டது, நாம் மனிதர்களை இழந்திருக்கிறோம். நம்முடைய கிராமங்களில் மாரடித்து அழுகிற பெண்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு டெத் ஒரு சாவு கூட நம்மை பாதிக்காத ஒரு இடத்திற்கு தனிமைப்படுத்திருக்கிறோம். நாம் மறுபடியும் மறுபடியும் நம்மை சுருக்கி கொண்டே போகிறோம். மறுபடியும் மறுபடியும் இந்த மாடர்னைஸ் உலகத்தில், இந்த குளோபலை இந்த குளோபலைசேஷன் பண்ணப்பட்ட உலகத்தில் நாம் முதல் முதலில் இழந்தது மனிதாபிமானத்தை. நண்பர்களே, இந்த பணம் காசு எல்லாம் ஒன்றுமில்லை என்பதை வாழ்க்கை தினந்தோறும் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய